Pudukkottai Mavattam Aranthangi அருகே பெருமருதூர் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி திருக்கோவிலுக்கு வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு எட்டாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தய விழாவை ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்தனர். இந்த பந்தய விழாவில் புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர், சிவகங்கை, தேனி, ராமநாதபுரம் மாவட்டங்களைச் சேர்ந்த மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டனர். இதில் நடுமாடு பத்து ஜோடிகளும் பூஞ்சிட்டு மாடு இருபத்தி ஏழு ஜோடிகளும் கலந்து கொண்டன. சீறி பாய்ந்த பந்தயத்தை ரசிகர்கள் கண்டுகளித்தனர். இதில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு ரொக்க பணமும் கேடயமும் வழங்கப்பட்டது. முதல் பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு எல்இடி டிவி வழங்கப்பட்டது. இந்த பந்தய விழாவை அந்த கிராமத்தினரும் நேதாஜி இளைஞர் மன்றமும் இணைந்து நடத்தினர்.